ஆரவல்லி சூரவல்லிக்கு கூட சப்போர்ட்டாக இருந்தவ அங்கதன்.
ம்.
அங்கதன்றவர் வந்து விநாயகருடைய பையன், தெய்வானிக்கு பிறந்தவன்.
விநாயகர் தெய்வம்,
ஆனால் விநாயகர் உயிரோடு இருக்கும்பொழுதே முருகருக்கு பக்கம் வந்துட்டுவேன்.
வளர்ப்பு.
முருகர் கூட வந்த பிறகு முருகர் தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவர் தான் சுக்கிரவன் சொல்லியிருக்கிறோம் இல்லையா?
ம். ம். ம்.
இவன் தான் அங்கதன் சொல்லியிருக்கிறோம், வாலியினுடைய பையன்னு.
ம்.
அதனால் வாலி தான் விநாயகர், சுக்கிரவன் தான் முருகர்.
விநாயகர், ம். Murugan. ம்.
ramar வந்து படையெடுத்துட்டு போகும்போது கூட போன அங்கதன் தான் இவன் இல்லையா?
ம்.
ரொம்ப பண்ண சண்டெல்லாம் போட்டுட்டான்.
ம்.
இவன் என்னன்னா ராமரும் இருந்து போயிட்டார், முருகரும் போயிட்டார்.
ம்.
நாம் ராமருக்கு சிஷியன், முருகருக்கு நம்ம வந்து பையன் மாதிரி, வளர்ப்பு பையன்.
ம். ம். ம்.
அவருக்கு பொண்ணு தானே ரெண்டு ஆரவல்லி சூரவல்லி, பையன் வளர்ப்பு பையன்.
ம். ம். ம்.
அப்போ நாம தான் இதை பண்ணணும்னு நினச்சி ஆரவல்லி சூரவல்லி நடுது கூட இணைஞ்சு அவன் போராடி இருக்கிறான் கடுமையாக.
ம். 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 ம்.
இந்த போராட்டம் வந்து ரொம்ப தூரம் போயிருக்கு.
ம்.
அப்போ போராட்டம் நடத்தும் போது அவங்க ஃபுல்லாக துரத்தி வந்திருக்கு.
ம்.
அப்போ கூட வந்து ஆஞ்சநேயர் கூட இருந்திருப்பார்.
ம்.
ஏன்னா முருகர் முருகருடைய அவர் பங்காளி, அதாவது சிவபக்தன், Sivan Sivan உடைய ரத்தத்துக்கு பிறந்தவர்.
ம்.
ராமரும் இல்லை இப்போ.
ம்.
இப்போ ராமருக்கு முருகருக்கும் சண்டைன்னா ramar பக்கமாக அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ம்.
முருகருக்கு அப்புறம் முருகருடைய அளவு கூட தான் இருந்திருப்பார்.
ம்.
ஆனால் அந்த போரில் தாக்கு பிடிக்க முடியாமல் ஆஞ்சநேயரை அடித்து துரத்திருப்பாங்க.
ம். ம்.
அவர் தான் அந்த மருதானியான்னு ஒரு ஊர் இல்லையாங்க, மார்தானியா, ஆப் ஆப்பிரிக்காவுக்கு மேலே
ம். ம். மிருதானி. ம். ம். மிருதானி. ம்.
மார்தானியா, அந்த மா மாருதி மாரித்தானியா, அந்த பகுதிக்கு தப்பிச்சு போயிருக்கிறார்.
ம். மௌரிட்டானியா. ம். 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 ம்.
அவருக்கு இருந்தது, அவருக்கு கல்யாணம் ஆயிருந்தது, அவங்க பசங்கள்லாம் இந்துக்கள் இல்லை ஆண்டு இருக்கானுங்க.
ம்.
எது இருக்குல்ல இந்த மருதமலைக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயருடைய அனுபாவி அனுபாவியா
ம். இந்த மருதமலை தான் மாருதி. ம்.
ம் மருதமலை வேற, அது பக்கத்தில் அனுவாவி மலை சுப்பிரமணியர் இருக்கு இல்லையா, அனுவாவி என்ற பகுதி பூரா அவங்க பசங்க ஆண்டானு.
அது வேற. ஓகே. சுப்பிரமணியம். ம். ம்.
எல்லாம் அடிச்சு துரத்துன உடனே ஓடி போயிட்டார். அவர் வந்து வெளிநாட்டுக்கே தப்பி போயிட்டார்.
ம்.
யார்? ஆஞ்சநேயர்.
ம்.
அவர் தான் குறி வச்சிருப்பான், சீனியர் இல்லை.
ம்.
முருகருக்கு அடுத்த சீனியர்னும் போது அவரும் கொஞ்சம் ஏதாவது மல்லு கட்டியிருப்பார்.
ம்.
அவர் என்ன இருந்தாலும் ராஜா இல்லைல்ல, அவருக்கு ஒரு ராஜா இருக்கணும் அவருக்கு, அப்போ தான் அவருக்கு பலம் அடிச்சு வச்சுட்டார்.
ம். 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 ம்.
இப்போ அடுத்தது இருக்கிறது யார்? அங்கதான்.
ம்.
அங்கதான் என்ன பண்ணியிருப்பான்?
ம்.
அவன் என்ன பண்ணுறான், தெய்வானிக்கு இது அந்த பையன் என்ன பண்ணான், தனிச்சு போராடி அவனுக்கு வேற என்ன பேர் இருக்குதுன்னு தெரியுமாங்க?
ம். ம். ம்.
அவனையும் குரங்கா தான் காமிக்கிறாங்க.
ம்.
என்னது
வித்யு வித்யுமன்
வித்யுமன்
இதை போட்டு. ஆமாம்.
போட்டிருந்தாங்க.
ம்.
அதாவது அது
ம். அந்த குரங்கு வந்து நரகா.
அந்த குரங்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே நரகாசுரனுடைய சொந்தக்காரர் தான், அதாவது அங்கதனுடைய ரிலேஷன் தான் வந்து நரகாசுரனாக இருந்திருப்பான் இல்லையா?
ம். ம். ம்.
அதாவது முருகர் வந்து வெளிநாட்டில் இருந்தபோது நரகாசுரனை கண்ணன் கொன்னுடுறாரு இல்லையா? அப்பத்துலேருந்தே அவருக்கு வந்து அங்கதனுக்கு வந்து யாரு கூட Sivan கூட சேர்ந்து ஃபைட் பண்ணியிருப்பார். யாரு? கண்ணன் எதிர்த்து ஃபைட் பண்ணியிருப்பார் இல்லையா? அப்போ அப்படி இல்லை, அப்பத்திலிருந்தே வந்து அவர் வந்து ஒரு வடநாட்டு மேலே எதிர்ப்பாக தான் இருந்திருக்கார். விநாயகர் பையனாக இருந்தாலும் அவர் சவுத்துக்காக தமிழ்நாட்டுக்காக தன்னுடைய இது பண்ணியிருக்கார். அதனால அங்கதனுக்காக தெய்வானி என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கதன் பின்னாடி தான் நின்று இருப்பாங்க இல்லையா? அவங்களும் தமிழ்நாட்டில் ஒரு பகுதி தான் ஆள்றாங்க. அவங்க வந்து பாண்டிய நாட்டினுடைய இளவரசன் தானே. அதனால இவன் ஆண் வாரிசு இவன் தான் இருந்து ஃபைட் பண்ணியிருக்கான். ஃபைட் பண்ணும்போது இவனையும் வந்து அடிச்சு காலி பண்ணியிருக்கான். ஏன்னா இவன் ஏற்கனவே வந்து அங்கே என்ன பண்ணியிருப்பான், குஜராத்தில் வந்து முருகருடைய அந்த சகோதரி தானே அவன் ஜாம்பவி, ஜாம்பவியுடைய பையனையும் வேறு காலி பண்ணிட்டானுங்க இல்லையா? சம்பவம்னு கொஞ்சம் முதல் பண்ணிட்டானுங்க. அப்புறம் சிவர பப்ருவாகன்னு இது பண்ணிட்டாங்க. வடநாட்டில் டோட்டலாக மோத விட்டு காலி பண்ணிட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டாங்க. பதவியில் ஏற வேண்டியவனும் காலி பண்ணிட்டாங்க. அப்போ அடுத்தது நம்மகிட்ட தான் வருவான்னு இவனுக்கே தெரியும்ல இல்லையா? அதுவும் விநாயகர் பையனாக இருந்து முருகர் பக்கம் போனவனு சும்மா விடுவாங்களா? இன்னும் கட்சி மாறணும்னு நினைப்பாங்க அவனை. அதனால் அவனை குறி வைக்கிறான். அவன் வந்து ஒரு கடுமையாக போராடி இருக்கான். அந்த அவங்க அதாவது ஆரவல்லி சூரவல்லியாட சமாளிக்க முடியாத இவங்க தான் மேலே விட்டுருக்காங்க. ஆரவல்லி சூரவல்லி ஆம்பளைங்களையே மதிக்கிறது கிடையாது, எல்லாம் ஃப்ராடுங்கன்னு நினச்சிட்டாங்க. முருகர் தவிர, Murugan Sivan தவிர மீதி யாரையும் அவங்க மதிக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க தான் பெண்ணுக்கு உரிமை கொடுத்தாரு, ஆண் பாதி பெண் பாதின்னாரு. இவர் பெண்ணையே வந்து ஆட்சியில் எடுத்து உலகத்தை ஆளணும்னு நினைச்சார் முருகர். அதனால் அவர் மேலே பெரிய ஒரு நம்பிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க, வேறு மதிக்கிறதுல. அடுத்தபடியாக அந்த அங்கதன் தான் இவங்க வாரிசில் வந்ததுனால அவனுக்கு பாடி கார்டு மாதிரி இருந்து கடுமையாக போராடி இருக்கு. ஆனால் அவனுங்க உள்ள பரிசுத்து உள்ள சவுத் வரைக்கும் வந்து அடிச்சதில் இவங்கெல்லாம் போய் ஒளிஞ்சிட்டாங்க. வேறு வழியில் ஆறு வழியும் போய் காட்டில் ஒளிஞ்சிட்டாங்க, அங்கதனும் காட்டில் ஒளிஞ்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க காட்டில் இருந்து கொரில்லா வார் பண்ணி தானே முருகரை வெளியில் வராரு இல்லையா? இந்த கொரில்லா வார அவங்களுக்கு பயிற்சி அதிகம், எங்கே போய் தப்பிச்சிருக்கலாருமே போய் இருந்துருக்குறாங்க. அது ஆரவல்லியை இது மலையாள பக்கம் ஏதோ தப்பி நான் கேள்விப்பட்டேன் இல்லையா? ஆரவல்லி சூரவல்லியெல்லாம் மலையாள பக்கம் கேரளா பக்கம் போய் ஒளிஞ்சிட்டாங்க. இல்லை அங்கதன் வந்து எங்கேயோ ஒளிஞ்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். கடைசியில் இலங்கை வரைக்கும் சண்டை போட்டு டோட்டல் இந்தியாவை கைப்பற்றார் பரிசு. இதில் தான் சொல்கிறேன், பல லட்சம் பேர் கொல்லப்பட்டுருக்காங்க. போயிட்டு அங்கே இருக்கும்போது இவங்க எல்லாம் அங்கேருந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டு உள்ளுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்குறாங்க. இதில் ஆரவல்லி சூரவல்லியுடைய மூளை ரொம்ப பயமாக பயன்படுது. அங்கதன் வீரி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அண்டர் கரண்ட்டாக போய் எப்படி காலி பண்ணுறதுன்னு சொல்லி இவன் போய் பாதுகாப்பாக சுற்றி சேஃப்டி போட்டு உள்ளே பரிசித்து தனக்கு எதிர்ப்பே வரக்கூடாத அளவுக்கு அவனுக்கு ஏன் இலங்கை பிடிக்கணும்னு நினைக்கிறான்னா, ராவணனுடைய இடம் அது இல்லையா? வடநாட்டுக்காரனுடைய இடம் அது, பிராமணனுடைய ஆரியனுடைய இடம் அது இல்லையா? சிவனையே வந்து தூக்கி மலையை தூக்கி சிவனையே எதிர்த்துவேன் அவன், ராமருக்கே முட்டை இது இது புள்ளி வச்சுருவேன் அவன். அப்படிப்பட்டவனை காலி பண்ணிட்டாங்களே, அதனால அந்த இடத்த போய் பிடிக்கிறானுங்க அவனு. ஏதோ இப்போ ஆரியர் கைக்கு போயிட்டு எல்லாம் பறிச்சுட்டு அப்போ ராவணனை தூக்கி பிடிப்பான்ல இல்லையா? போய் தூக்கி பிடிச்சிட்டு அப்படியே பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல பாதுகாப்பாக இருந்தவனை இவனுங்க உள்ளே வந்து கொண்டுடுறாங்க.
அது என்ன சொல்கிறாங்கன்னா வரலாறுல, இவன் போய் ரொம்ப பாதுகாப்பாக இருந்தான், உள்ளுக்கு பரிசுத்து உள்ளுக்குள்ளே யாருமே நுழைய முடியாது.
பரீட்சித்
அப்படி இருந்தவன் ஒரு நாள் ஏதோ ஒரு ஒரு பூ என்னது ஏதோ ஒரு பழமாக ஏதோ ஒன்று சாப்பிட்றான். அதுக்குள்ளே இருந்து புழு மாதிரி பூநாகம்.
பூநாகமாக ஏதோ சொன்னீங்க,
ஆ அதான், அது ஒரு ஒரு பழமை ஏதோ சாப்பிட்றான். அந்த பழத்துக்குள்ளேருந்து பூநாகம்னு ஒன்று வெளியில் வந்து
கொண்டு
அந்த பழத்துக்குள்ளே இருக்கிற அந்த இது வந்து வந்து அவனை கடிச்சு செத்து போயிட்டான் அப்படின்ட்டாங்க. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையிலேயே பூநாகன்றது ஒரு பெண்கள் கொலை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். பூன்றது பெண் தான், நாகம்ன்றது தமிழர். அதாவது பெண் தமிழர்னா ஆரவல்லி சூரவல்லி தான் அண்டர் கரண்டாக காலி பண்ணியிருக்காங்க. யார? பரிசுத்தை. பரிசுத்து இவ்வளோ தூரம் போராடி இந்தியா பூரா அழிச்சிட்டான கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கவுண்டரில் வந்து என்ன பண்ணால் அலண்டு போயிட்டாங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஜெயலலிதா நம்ம பார்த்துருக்குறோம். யார்? வாஜ்பாயே மிரட்டி ஆட்சி கீழே இருக்கிறது. நார்த்துக்கு சரியான கவுண்டர் கொடுத்தது. அதே கவுண்டர் அவங்க கொடுத்துருப்பாங்கல்ல. இப்போ இவனுக்கு ரொம்ப பரிசுத்துடைய பையன் ஜனமேஜனுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துச்சு. என்னடா நம்ம பரிசுத்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஆரியர்கள் பூரா சும்மா வெகுண்டு ஆயிட்டு அவனும் பரிசுத்தை தயார் பண்ணி, பரிசுத்த பையன் ஜனமேஜனை தயார் பண்ணி மொத்தத்தையும் அழிக்கிறதுன்னு போகும்போது ஏதோ ஒரு முனிவர் உள்ள தலையிட்டு, வேண்டாம், நீங்கள் அவ்வளோ எளிமையெல்லாம் வந்து சவுத்து அழிக்க முடியாது இல்லையா அப்படின்னு சவுத்தினுடைய வரலாறுகள்லாம் அவர் சொல்லி கிள்ளி அவங்கள தாமதப்படுத்தி, ஏன்னா அவருக்கு வந்து நடந்தது இங்கே நடந்துடக்கூடாது இவருக்கு அப்படின்னு ஏதோ இடையில பண்ணி காம்ப்ரமைசிங் பண்ணி அந்த வார சவுத் மேலே இருக்கிற வாரை வந்து அதோட நிறுத்திருக்கிறார். நாகர்கள் எதிர்ப்பை வந்து நிறுத்திருக்கிறாங்க.
இது வந்து கொலை கொலைன்னு போய்கிட்டு இருக்கு.
இது இது போயிட்டு இருந்தால் பழிக்கு பழின்றது தான் போகும். சவுத்தில் போய் நீங்கள் ஜெயிக்க முடியாது, நார்த் வரைக்கும் ஓகே. அதனால இதுக்கு வந்து நீங்கள் அவனும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னன்னா சர்பத்தை கொல்றதை நிறுத்திட்டான்னா என்ன அர்த்தம்?
முற்றுப்புள்ளி. டெமோக்ராட்டிக்காக ஜனமே ஜெயன்.
ஜனமே ஜெயன். அவன் மக்கள் பணியில் அவன் ஈடுபட ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் வந்து இவங்க பேச்சு கேட்டு இது பண்ணான். இவங்க ஆரவல்லி சூரவல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் உள்ளே போந்து சவுத் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சவுத்து சேர சோழ பாண்டியர்ன்ற மூணா பிரிஞ்சு மூணு பேரும் ஒத்துமையாக செயல்படுறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
இப்போ அதே பரீட்சித்து காலத்தில் தான் நீங்கள் அந்த பாகவதம் வந்து
ம் பரிசுத்து காலத்தில் என்ன பண்ணுறாங்க நல்லா பாருங்க. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் வந்து லிங்கத்தை வழிபட்டாங்கன்னு நமக்கு மகாபாரதத்தை காமிக்கிறாங்க. Sivan வந்து இறந்து போகிறாரு இப்போ மகாபாரத இடையில ஒரு நாள், அதுக்கு அவங்க லிங்கம் வச்சு தான் வழிபட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க அவங்களுடைய அதுவே வந்து பாண்டவர்களே வந்து அப்படி தான் லிங்க வழிபாடு தான்.
பேரே சுந்தர பாண்டியன், பாண்டவர்கள் தான்
பாண்டவர்கள் தான் அவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்கள வந்து இப்போ எதை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மகா கண்ணனை வந்து தோற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிராமணர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு வந்து முருகர் கிராண்ட் ஃபாதர் இல்லை, முருகர் தான் பஞ்சபாண்டவர்களுக்கு இது பண்ணி பண்ணி கொடுத்தாரு. இது பஞ்சபாண்டவர்களுக்கு முதல்ல சப்போர்ட்டாக இருந்தவர் கண்ணன்.
மகாபாரதம்
கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் கடைசி மனைவி ஒத்தி வந்தாங்களே பாமா இல்லையா, வரும்பொழுது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எட்டாவது மணி வரும்போது அப்படியே கட்சி திமுகலேருந்து ஏடிஎம்கேக்கு போகிற மாதிரி, இது இந்த காங்கிரஸ்லேருந்து அந்த காங்கிரஸுக்கு போகிற மாதிரி, காமராஜர் போகிற மாதிரி இவர் அப்படியே மாறி இங்கே போயிட்டார்.
ஆரியர்
போய் அந்த பக்கம் போய் ஆரியர்களுக்கு ஆதகமாக போய் பாமா தான் வந்து தேரே ஓட்டுது. இவர் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு காலி பண்ணி பாமாவும் இந்த ருக்குமணி ரெண்டு பேரும் மட்டும் கண்ணனை வந்து டாமினேட் பண்ணாங்க ரெண்டு பேரும். மீதி பேர்லாம் நான் பிராமின்.
ஒன்று ஆரியர், ஒன்று பணக்கார பொண்ணு.
ஆ, ஒன்று பணக்கார பொண்ணு. இவர் ரெண்டு பேர் பேசி தான் கேட்பார் அவர் இல்லையா. அவர் வந்து உள்ளே வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறார். அப்போது அந்த என்ன சொன்ன பாமா,
அதான் கிருஷ்ணர் வந்து ஆக்சுவலாக இதுவாக மாறி இருக்கார். இந்த சைடு இருந்து ஆரியர் பக்கம்
ஆரியர் பக்கம் திரும்பிட்டார். ஆரியர் பக்கம் திரும்பினதுனால தான் வந்து கிருஷ்ணருக்கு அழிவும் வந்தது. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து வடநாட்டில்காரங்களுக்கு வந்து ஆரியர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் கிடைச்சிது. ஏன்னா ஒரு tamilnadu வரைக்கும் பிடிச்சிட்டார்ல அவர், நரகாசுரனே கொண்டுட்டார்ல. நரகாசுரன்றது வேற யாரும் இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட அந்த சூரபதுமன் இருக்காங்களா அவங்களுடைய பசங்களாக இருக்கும்.
ஆதி தமிழர்கள்
ஆதி தமிழர்கள் வந்திருக்கும். முருகர் பார்த்து அவங்கள உட்கார வச்சு சூரர்கள் இல்லை, நரகாசுரன் தானே அவன்.
சூரர்கள்
அதனால அவர் எப்பயுமே ஒரு பாலிசி வச்சிருக்காரு முருகர். நாடு பிடிக்கிற கொள்கையிலே கிடையாது. தப்பு பண்ணுறவனை தண்டிக்கிறது, மீதி இருக்கிறவங்க அவங்க வம்சாவழியை வளர்த்து விடுறது. அதனால நரகாசுரன் என்பவன் அந்த பத்மா இந்த சூரர்கள் சூரபதுமனுடைய வம்சாவழியை சேர்ந்த பேரனங்களாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். அந்த குரூப் இவங்க காலி பண்ணியிருக்காங்க இல்லையா. அதனால இப்போ நமக்கு வந்து என்ன வருதுன்னாக்கா நார்த்து, அதாவது பரிசு பரிசுத்துன்றது கிட்டத்தட்ட ஆரியருடைய ரெப்ரசன்டேட்டிவாக மாறிட்டாங்க. சைவத்துக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க ஆரியத்துக்கு சப்போர்ட்டாக மாறிடுறாங்க.
இப்போ இப்போ பஞ்சபாண்டவர்கள் இருக்க வரைக்கும் Sivan இமேஜை யூஸ் பண்ணவங்க இப்போ வந்து பரீட்சித்து பீரியடில் அப்படியே கண்ணனை வந்து பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு.
கண்ணனை யூஸ் பண்ண ஏன்னா ஏன்னா கண்ணனே இங்கே Sivan ஐ தூக்கி போய் Sivan உடைய பொண்ணு தான் ஜாம்பவியை கல்யாணம் பண்ணார். Sivan தான் குழந்தையா இருந்திருக்கும் போதே கொண்டு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வளர்த்து அவர் ஆளாக்கி இருக்காரு. இங்கே தான் வளர்ந்துருக்கிறாரு. யாரு? கண்ணனே இங்கே தான் வளர்ந்துருக்கிறாரு. மறுபடியும் ஒரு ஆட்சி போன பிறகு திருப்பி இவர் தான் போய் மறுபடியும் ஆட்சி பிடிச்சி Sivan கொடுத்துருக்காரு. அதே Sivan ஐ ஏற்று சண்டை போட்டிருக்காரு. யாரு? கண்ணன். கண்ணன் எப்படி கட்சி மாறினாரோ அதே மாதிரி பஞ்சபாண்டவர்களையும் மாற்றி விட்டாங்க. கண்ணன் மாதிரி நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி கூட்டணியா, இதெல்லாம் வந்து நிரந்தர கூட்டணி கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இப்போ பேசுகிறாங்களா அரசியல்வாதியில்? எப்போ வேணாலும் நாம் வந்து டெய்லி ஒரு கூட்டணி பேசுவோம்.
பாலிசி கிடையாது,
பாலிசிலாம் கூடாதியா, வெறும் கூட்டணின்றது தான் ஆரியர்களுடைய வடநாட்டு ஆரியர்கள். தென்னாட்டு ஆரியர்னு நான் சொல்ல மாட்டேன். வடகலைக்கு தென்கலைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? இவங்க வந்து அறுபத்தி மூணு கொண்டாடுறாங்க, நாயன்மார்கள் ஆழ்வாரெல்லாம் இங்கே இருந்ததுனால இதனுடைய மெச்சூரிட்டியே வேறு. அது அங்கே வந்து ஒன் மேன் ஷோ மாதிரி ஒன்லி ஆரிய ஆரிய வரத்தான் அது.
தென்னாட்டு ஆரியர்கள் நம்ம வந்து ஏற்றுக்கலாம், ஏன்னா அகத்தியரே நமக்கு ஒரு உதாரணம்.
ம் ம்
அங்கே வந்து பூந்து வேலாசி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆரிய வர்த்தமாக ஆக்கி அவனாக்கி அப்படி பண்ணிட்டாங்க.
ம் ம்
அது அந்த காலகட்டத்தில் தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள்
ம் ம்
மறுபடியும் தலையை தூக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம் அது அப்போ அவங்க வந்து அந்த கிருஷ்ணரை தூக்கி பாகவதெல்லாம் எழுதி
ஆ பாகவதம் எழுதுறாங்க.
ம்
எழுதி பாகவதம் எழுத வச்சு அதை கண்ணனுடைய வரலாறை புதுப்பிக்கிறார்.
ம் ம்
கண்ணன் வந்து கடைசி நேரத்தில் கட்சி மாறினார ஒழிய, இப்போ நெடுஞ்செழியன் கடைசி நேரத்தில் தான் கட்சி மாறினார்.
ம் ம்
ஆனால் திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது கலைஞரே இல்லையே, நெடுஞ்செழியன் தானே இருந்தார்.
ம் ம்
அந்த மாதிரி இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு உயிர் கொடுத்தவர் கண்ணன் தான்.
ம்
அவர் பொம்பளை வீக்கிஸ்னால என்ன ஆகி போச்சுன்னா, பொம்பளை வீக்கிசன் இருந்தாக்க அந்த கொள்கையை கடைசி வரைக்கும் கடைபிடிக்க முடியாது.
ம் ம்
அதில் லாஸ்ட் மினிட்ல தான் மாறினார் கண்ணன்.
ம்
ஒரு வேளை கடைசி நேரத்தில் அவர் மாறாமல் இருந்தால் முருகரை தாண்டி
ம் முருகருக்கு வேலை இருந்திருக்காது.
முருகருக்கே வேலை இருந்திருக்காது.
ம்
ஏன்னா முருகர் வந்து கீழெல்லாம் போய் மாடல மேய்க்கல, அவர் வந்து ஒரு ராஜாவிட்டு புள்ள சக்கரவர்த்தி புள்ள மாதிரி தான் இருந்திருக்கிறார்.
ம் லெகசியில் வந்து ம்
போரை கற்றுக்கிட்டாரு. இவர் போருக்கே போவார்.
ம்
இவர் யாரும் கற்றுக் கொடுக்கல, இவரே போய் சண்டை போடுறது.
ம்
ஒன்மேன் ஆர்மி மாதிரி இருந்திருக்கிறார் கண்ணன்.
மல்லு கட்டுறது.
மல்லு கட்டுற ஒன் மேன் ஆர்மினா தனியே போய் கண்ணன்கிட்ட எவனுமே சண்டை போட முடியாது.
ம்
முருகர் எங்கே போனாலும் ஒரு டீம், அந்த படை இந்த படை, இது எது என்ன ஒரு கிளாசிக் இங்கிலீஷில் படிச்சது, கான்வென்ட் படிப்பு மாதிரி ஒரு Murugan.
ம் ம்
அவரது வந்து இது இந்த கிராமத்துக்கு குத்துச்சண்டை மாதிரி அவர் கண்ணன்.
ம்
கண்ணனுக்கும் பெரிய வீரெல்லாம் இருந்திருக்கு.
ம்
அவருடைய வீரத்துக்கு மட்டும் இந்த நேர்மை மட்டும் கொஞ்சம் இருந்திருந்தால் உலக பேசப்படக்கூடிய ஆளாக இருப்பார்.
ம் ம்
அதனால் இவர் செகண்ட் ஆகி அவர்
ம் இப்போ கூட உலகம்லாம் இந்த இஸ்கான்லாம் தூக்குறாங்க இல்லையா? இந்த பரீட்சித்து அந்த காலத்தில் வந்த அந்த பாகவதம் இல்லைங்களா? அது இந்த ஆங்கிள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா
இதெல்லாம் இஸ்கான்லாம் வந்து அந்த பாகவதத்தை புதுப்பிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா உலகம் பூரா கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம்
என்னதான் கொண்டு போனாலும் கண்ணன் ஹரே முருகான்னு கொண்டு போனாலும், ஹரே ராமா கிருஷ்ணான்னு கொண்டு போனாலும், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு கொண்டு போன ஆர்எஸ்எஸ் இருக்கானே அவன் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் அது.
ம் ம் ம்
எது ஹரே ராமரும் ஹரே கிருஷ்ணரும்.
அதான்.
இது இப்போ இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆள்றதுக்கு முருகர் தேவைப்படுது அவனுங்களுக்கு.
ம் செவுத்து பிடிக்கிறதுக்கு.
எதனா ஆமாம்மா, இதெல்லாம் வந்து இது இந்த இந்த படம் மாதிரி கொஞ்சம் தூரம் ராக்கெட்டு தான்
நார்த்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணால பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டாங்க.
ஆனால் சவுத்தை பிடிக்கிறது ம்
ஆனால் சவுத்து பிடிக்கிறதுக்கு இந்தியாவே உலக அரசியல் பேசுறதுக்கே Murugan தான் தேவைப்படும்.
ம் ம் நடுநிலைமையான ம்
ராமரை வச்சு உலக அரசியல் பேச முடியாது, நடுநிலைமை பேச முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வெளிநாட்டுக்கு மோடி போகிறாரு, போகிற இடத்தெல்லாம் வந்து எங்கேயுமே வந்து பகவத்கீதை பேச மாட்டார்.
ம் திருக்குறள் தான்.
திருக்குறள் தான் ஏன் பேசுறார்? திருக்குறள்ன்றது வேறு எதுவுமே இல்லை, முருகனுடைய அறம்பொருள் இன்பம்னு அந்த கான்செப்ட் இல்லை.
ம்
திருமால், Murugan, Bhrama அந்த மூணுலேருந்து எடுத்து Murugan வந்து
இந்த Sivan, Perumal, Bhrama,
Bhrama மூணு பேருடைய கருத்தை எடுத்து இவனே மூணு முருகனே வந்து மூணாவது இருந்திருக்கிறார்.
ம் ம் மூணு மூணையும் பேலன்ஸ் பண்ணும்.
ஆல் ஆஸ்பெக்ட் மூளையும் பேலன்ஸ் பண்ணவர். அதுதான் திருக்குறள்.
ம்
திருக்குறள் வந்து வருதுன்னா அதுக்கு முன்னாடி ஏதோ விதை போட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு இடம் இது.
இந்த
அதனால் இங்கே வந்து நமக்கு
யுனைடெட் நேஷன்ஸ், அதாவது
உலகத்தை ஆளுகின்ற பிரச்சனை வரும் பொழுது tamilnadu தான் போ முருகர் எடுத்துகிட்டு போனால் தான் உலக பிரச்சனையே பேச முடியும்.
ம்
இப்போ எங்கேயாவது நீங்கள் வடநாட்டில் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள்.
இல்லைன்னா ம்
இப்போ ஒரு விக்டர்னு ஒருத்தர் நமக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாரு, ஆசிரியர்.
வாசே விக்டர்.
அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, டேவிட் வந்து இவருங்க Sivan உங்க, சாலமன் வந்து Murugan ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறார்.
ம்
ஒரு கிறிஸ்டின் அவர்.
ம்
ஏன் அது ரெண்டும் சொல்கிறாங்கன்னா வேர்ல்டு வைஸ் அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த இது கிறிஸ்துவ கோயில் இருக்கு இல்லையா, ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த ஆலயம் வாட்டிகன், இது ஜெருசலம்.
ம் வாத்திக ஜெருசலம். ம் ம்
ஜெருசலத்தை கட்டினது அந்த முதல்ல வந்து பேஸ் போட்டது வந்து Sivan, அதுக்கு கோயிலை கட்டி கொடுத்தது Murugan சொல்கிற அளவுக்கு ஆகியிருக்குதுன்னா அவங்க வேர்ல்டு ஃபேமஸ். அவங்க அவங்க உருவாக்கின ரெண்டு நகரம் இன்றைக்கி உக்ரைன் வந்து Sivan உருவாக்குனது, கந்தகார் வந்து நகரம் வந்து Murugan உருவாக்குனது.
ம்
அப்படி எதுவும் ராமருக்கோ கிருஷ்ணருக்கோ வெளிநாட்டில் ஒரு நகரம் எதுவுமே இல்லையே, உள்ளூரில் தான் இருக்குது எல்லாம்.
ம் ம்
மதுரை அங்கே இருக்குது இல்லையா, இந்தாண்ட பக்கம் அயோத்தி இருக்குது இல்லையா.
ம் ம்
அதெல்லாம் வந்து பின்னாடி மண்ணில் மறைஞ்சி இப்போ தான் திருப்பி கண்ணனுடைய நகரம் தண்ணியில் மறைஞ்சிச்சு, ராமனுடைய நகரம் மண்ணில் மறைஞ்சிச்சு.
ம் துவாரகா. ம் கேஸ் போட்டு திருப்பி
கேஸ் போட்டு திருப்பி ரெண்டு தோண்டி தண்ணியிலேருந்து எடுக்கிறாங்க, இதுலேருந்து எடுக்கிறாங்க.
ம்
ஆனால் Murugan உம் Sivan உம் உருவாக்கின நகரம் இன்னும் அப்படியே இருக்குது.
ம்
உக்ரைனும் அப்படியே இருக்குது, கந்தகாரம் அப்படியே இருக்குது.
ம்
அப்போனா நகர நிர்மாணன்றது என்னன்றதை அவனுடைய பேஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் பாருங்க, அழியாமல் இருக்குது.
அழியாமல் இருக்கும்.
இன்னும் அதே தலைநகரம் இருக்குது.
ம்
ஆப்கானிஸ்தான்னாக்கா அங்கே கந்தகார் தான், இங்கே தான் உக்ரைன் தான்.
ம்
அவ்வளோ பெரிய வரலாறு போட்டு இருக்கிற இடத்துல இவங்க சவுத்து ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சமாதான நடவடிக்கை ஜனமேஜனுக்கும்
ம் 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 அதான் அந்த மகாபாரதத்தை கிருஷ்ணர் ஓரியன்டாக தூக்குறாங்க.
தூக்குறாங்க தூக்குறாங்க கொஞ்சம் வந்து கிரியேஷனில் தள்ளி விட்றாங்க.
ஒரிஜினல் கதையை கொஞ்சம் ம்
நீங்கள் ஃபைட்லேருந்து கிரியேஷனுக்கு தள்ளி விட்றாங்க இல்லையா.
ம்
அந்த கிரியேஷன் போட்ட உடனே கொஞ்சம் அதுக்கும் ஒன்று ஒரு வேல்யூ இருக்குது, கண்ணனுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, ராமருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது.
ம்
அதெல்லாம் பண்ணுறாங்க. ramayanam Mahabharatham எது பண்ணாலும் அதில் கண்ணுக்கு தெரியாமல் சவுத் அரசியல் இருக்குது.
ம் சரிப்பா, அப்போ இது ஓகே. இது இந்த பரிஷித்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஜனமேஜயன்னு ஒரு ரூல் வருது. இதுக்கப்புறம் வந்து தென்னிந்தியாவில் இந்த சேர சோழ பாண்டியர்கள் எப்படி வராங்க,
எப்படி வராங்க, அவங்க பஞ்சபாண்டருடைய ஆட்சி அது முடிஞ்சு முடிக்கிற காலகட்டம் வரைக்கும் இங்கே என்ன ஆச்சு, இது இதனுடைய வரலாறு எப்படி மேலே வரும், பிறகு எப்படி வரும் அடுத்து.
முடிஞ்சு இங்கே என்ன ஆச்சு அப்படி ஆரவல்லி சூரவல்லி பிறகு என்ன அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.